ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா நம்ம கதிரை வந்து ஜானகி மாயாவும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஆனால் கதிரால ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்களால எழுந்திருக்கவே கூட முடியலை. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரியை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம கார்த்திக்கோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் ஃபோன் போட்டு பார்க்குறாங்க. ஆனால் யாரும் ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே லிங்கம் வந்து அந்த மாயா லாயரை வச்சு அந்த கதிரை வெளியில் எடுத்துட்டான் அப்படின்னதும் புவனேஸ்வரியும் இந்த பக்கம் பசுபதியும் சம அதிர்ச்சி ஆகிறாங்க. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு. அதாங்க எப்படியாச்சும் அந்த கதிரை வெளியில எடுத்துட்டா அப்படின்னதும் இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் புவனேஸ்வரி கொந்தளிச்சு நேரா நம்ம ரகுராம் வீட்டுக்கு வந்து ஒட்டுமொத்த பேரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்ததும் எனக்கு இந்த குடும்பம் கார்த்திக் இல்லாம போனதுல சம்மந்தப்பட்டிருக்குமான்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் தான் இருந்துச்சு. ஆனா இப்போ நான் உறுதி செஞ்சுக்கிறேன், நீங்க எல்லாருமே சேர்ந்துதான் என் கார்த்திக்கை ஏதோ பண்ணிருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா கார்த்திக்கை என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா ஒட்டுமொத்த பேரையும் நான் அதிகாரிங்க கிட்ட கொடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இப்போ கதிரை வெளியில எடுத்து வந்தீங்களோ அப்போ நான் உறுதி செஞ்சுட்டேன், எல்லாரும் சேர்ந்துதான் திட்டம் போட்டு எங்க பையனை ஏதோ பண்ணிருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா கதிரை என்ன பண்ணீங்கன்னு சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னதும் புவனேஸ்வரி என்ன நீ பேசிட்டு இருக்க, எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறியா? இங்க பாரு, கதிர் வெளியில வந்ததுக்கும் காத்து இல்லாம போனதுக்கும் நாங்க எப்படி காரணமாக முடியும் அப்படின்னு ஜானகி வெளுத்து எடுக்கிறாங்க. இங்க பாரு ஜானகி, உனக்கு தெரியாது, உங்க வீட்டுல ஒரு பையன் இல்லாம போயிருக்க அந்த அருமை உனக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க பாரு, கதிர் வந்து மிரட்டிட்டு போனா சரி, உங்க பையன் கார்த்தி என்ன தப்பு பண்ணானோ எது தப்பு பண்ணானோ யாருக்கு தெரியும், அதனால ரெண்டு பேரும் சண்டை போட்டு வாயில வார்த்தை வந்தபடியா அவன் சொல்லியிருப்பான், அதுக்காக சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும்னு இருக்கா என்ன? இங்க பாரு, கதிரை பத்தி எங்களுக்கு தெரியும், கதிர் தான் உங்க கார்த்தி காணாம போனாங்கிறதுக்கு சாட்சி என்ன இருக்கு, அவன் வாயால இப்படி பண்ணிடுவான்னு சொன்னா பண்ணிடுவானா என்ன? இங்க பாரு, எதுவா இருந்தாலும் நீ கதிருக்கு பக்கத்துல எது சாட்சி இருந்தா மட்டும் வந்து பேசு, தேவையில்லாம எங்க மேலேயோ இல்ல எங்க குடும்பத்து மேலேயோ நீ பழி போடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு ஜானகி வந்து வெளுத்து எடுத்தாங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த பக்கம் புவனேஸ்வரி, என்ன ஜானகி கதையாலேயே உங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல பாக்குறியா அப்படின்னு கேட்பாங்க. உடனே ரகுராம, இங்க பாரு, இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டது அந்த கதிரும் கார்த்திக்கும் தான், தேவையில்லாம எங்க குடும்பத்து மேல பழி போடுற வேலை வச்சுக்காத அப்படின்னதோ, இங்க பாரு ரகுராம், ஒண்ணு மட்டும் சொல்றேன், எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, எப்படியாச்சும் எங்க புள்ள வந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா வேற மாதிரி இந்த புவனேஸ்வரியை பார்க்க வேண்டியதா இருக்கும். டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, கோர்ட்ஸ் வரைக்கும் இழுத்து உண்மையை நான் கண்டுபிடிச்சே ஆகுவேன், இதுக்கு பின்னாடி நீங்க எல்லாரும் இருக்கீங்கன்னு உறுதி ஆயிடுச்சு, இந்த வீட்டுல ஒருத்தர் கூட நான் விடமாட்டான் அப்படின்னு மிரட்டிட்டு போவாங்க.
இந்த பக்கம் ஒட்டுமொத்த பேரு செம அதிர்ச்சி அதிர்ச்சி ஆவாங்க. மறுபடியும் நம்ம ரகுராமுக்கு ஜானகி மேலதான் கோபம் திரும்பும். பாத்தீங்களாமா, இந்த வீட்டுல நான் ஒருத்தன் இருக்கேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம போனாங்க. இப்போ பாத்தீங்களா, கடைசியில அவன் நம்ம குடும்பத்து மேலேயே பழி போட்டுட்டு போயிட்டா. பெருசா குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறேன்னு ஒட்டுமொத்த பெரிய அசிங்கப்படுத்திட்டாங்கம்மா, நம்பிக்கையை விட்டு போச்சு அப்படின்னு ஜானகியை வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம ரகுராம். இதனால என்ன பண்றேன்னு புரியாம ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மாயா வந்து சமாதானப்படுத்துறாங்க. உடனே ஜானகி வந்து ரகுராம் ரூமுக்கு வராங்க. ஏங்க ஏன் இப்படி நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், என் மனசுல பட்ட காயம் ரொம்ப ஆழமானது, அது கடைசி வரைக்கும் மாறாது, சில டைம் மாறாமலும் போகலாம் அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க, என்ன ஏது நடந்ததுன்னு புரியாம நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காதீங்க. அந்த கார்த்திகனும் அவளும் நல்லவனும் கிடையாது அப்படின்னதும், இங்க பாரு, அவன் நல்லவனோ கெட்டவனோ அடுத்த விஷயம், ஆனா இந்த கதிர் மிரட்டிட்டு வந்திருக்கான், அவனுக்காக தாலியே வச்சிருக்க, இன்னைக்கு அவனுக்காக இந்த குடும்பம் மானத்தையே வாங்கிட்டல நீ அப்படின்னதும் உடனே ஜானகியால என்ன பண்றேன்னே புரியல. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு எல்லாம் புரிய வருங்க அப்படின்னுட்டு ஜானகி அங்க இருந்து போனதும் ரகுராம் செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கதிர் வந்து வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தானா மருந்து எடுத்து வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன அப்படி பாக்குற, உன் மேல இருக்கிற அக்கறையில ஒண்ணு நான் பண்ணிட்டு இருக்கல, எப்படியோ இன்னும் ஒரு மாசத்தால என்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லியிருக்க, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் எல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருக்கேன், அதுக்காக உன்னை இது பண்ண மட்டும் நினைச்சிடாத அப்படின்னு மருந்து போட்டுட்டு கிளம்பினதும் கதிர் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதே வாயால என்னை விட்டு போகாதன்னு சொல்ல வைப்பத்தானா அப்படின்னு கதிர் வந்து யோசிக்கிறாங்க. அப்போ மாயா வந்து என்ன கதிர் நல்லா இருக்கா அப்படின்னதும், ஆமா என் பொண்டாட்டி எனக்கு மருந்து போட்டு விட்டா அப்படின்னு கதிர் சொன்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னடா சொல்ற, மருந்து போட்டு விட்டாளா அப்படின்னு. ஆமா அப்படின்னு கதிர் சந்தோஷப்படுறாங்க. கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் தானே ஒண்ணு ஏத்துப்பா அப்படின்னு. அப்ப நம்ம கதிர், மாயா நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நீ தப்பா நினைக்காத, அத்தை ரொம்ப பதட்டமாவே இருந்துட்டு இருக்காங்க. ஆமா எது பிரச்சனையா அப்படின்னதும், ஐயோ இப்போதைக்கு இந்த விஷயத்த கதிர்கிட்ட கூட நாம சொல்லக்கூடாது, சொன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும் அப்படின்னுட்டு, சேச்சே நீ உள்ள போயிட்டு வந்தல அது கவலைதான், மற்றபடியே ஒன்றும் இல்லடா, நீ யோசிக்காம தூங்கு அப்படின்னுட்டு மாயாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரிக்கு வந்து கார்த்தி என்ன அங்கே ஏன் ஆனாங்க ஒண்ணுமே புரியல. இந்த பக்கம் லிங்கமும் எப்படியாச்சும் நம்ம கதிர கதிராவது மாட்டி அந்த குடும்பத்தை தலைக்குனிய வைக்கலான்னு பார்த்துருப்பாங்க. கடைசியில மாயா கதிரையும் வெளியில எடுத்து வந்துட்டாங்க. ஆனா இந்த கார்த்திக் பையன் எங்க போனா, ஒருவேளை இதுங்க ரெண்டும் சேர்ந்து மறைச்சு வச்சிருக்குமா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு லிங்கம் யோசிச்சுட்டு இந்த கார்த்திக் பயல் எப்படியும் இல்லாம போயிருப்பான், இந்த மாயாவும் ஜானகியும் தான் அவனை மறைச்சு வச்சிருப்பாங்க, அதனால அவனோட பொருளை கொடுத்து மோப்ப நாயை வச்சு கண்டுபிடிக்க சொல்லலாம் அப்படின்னு திட்டம் போடுவாங்க லிக்கோ. இந்த விஷயத்த புவனேஸ்வரி டீம் கிட்ட சொன்னதும் உடனே அவங்களும் நீங்க சொல்றது சரிதான், அப்படின்னா எங்க பையன் இல்லைன்னு சொல்ல வாரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எங்க இந்த கதிரை நம்ப முடியாதுங்க, எதுக்கும் உங்க பையனோட திங்ஸ் எது இருந்தா மோப்ப நாயை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு உடனே முடிவெடுப்பாங்க. அப்போ பசுபதியும் வழக்கம் போல கார்த்தி பண்ண வீட்டுல தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திங்ஸை வந்து அதிகாரிங்க கிட்ட கொடுத்து மோப்ப நாயை வச்சு ஆரம்பிக்க தே தேடும் போதோ கண்டிப்பா நம்ம ஜானகியும் மாயாவும் ஒரு இடத்துல காத்தியே வச்சாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு அந்த நாய் போய் எப்படியாச்சும் அதை தோன்ற அளவுக்கு பண்ணிடும். அங்க கிண்டி பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்கிட்ட ஒடி இருக்கும். இதை பார்த்த புவனேஸ்வரி பசுபதி செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுவாங்க. ஐயோ நம்ம கார்த்தி போயிட்டானே, இது எல்லாம் அந்த கதிரோட வேலை தான் அப்படின்னு சார், கண்டிப்பா அந்த கதிர் தான் பண்ணியிருப்பான் சார், அவனை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னது. மேடம் இப்போ உங்க பையன் இல்லாம போயிருக்கான், ஆனா இதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை மேடம், இப்போ எல்லாரும் சொல்ற ஆதாரத்தை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது, அவனுக்கான ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்கணும், அதுக்கப்புறமா தான் அந்த கதிரை நாங்க எதை பண்ண முடியும் அப்படின்னதும் சார் இந்த நாயை வச்சாச்சும் நீங்க கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி தான் புவனேஸ்வரி பசுபதி கிடந்து தவிப்பாங்க. உடனே அந்த நாயை வச்சுக்கொண்டு நம்ம கார்த்தியை வந்து செக் பண்ணிட்டு உடனே நாய் நேரா நம்ம ரகுராம் வீட்டுக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது எல்லாரும் பயப்பட ஆரம்பிப்பாங்க. சார் அந்த கார்த்திக் இல்ல சார், இவன் வேற ரெண்டு நாளைக்கு முன்னாடி மிரட்டி இருக்கான், இப்போ அவரோட பொடியை நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னும் போது தனாவுக்கு தூக்கி வாரி போட்டுருந்தோம் செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுவாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா மேடம், அவரை இல்லாம பண்ணி இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாங்கிறதுக்காக மறைச்சு வர வச்சிருக்காங்க அப்படின்னதும் அந்த இடத்துல செம்ம அதிர்ச்சி ஆறாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும், அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி மாயா வந்து பதட்டப்பட ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த நாய் உங்க வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொன்னா கண்டிப்பா இந்த வீட்டுல தான் அந்த கார்த்திய இல்லாம பண்ணவங்க இருக்கணும் அப்படின்னதும் ஜானகி மாயா நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. டேய் உண்மையை சொல்லுடா, நீ தானே கார்த்தி எப்படி பண்ண சொல்லு அப்படின்னு தனா வந்து கதிர் அடிக்கிறதுக்கும் அநேகமா வாய்ப்பு இருக்கு. உடனே நம்ம கதிரும் இங்க பாரு தனா, தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்க, நான் எதுவும் பண்ணவே இல்லை அப்படின்னு போதும் இங்க பாருங்க சார், நாய் உங்க வீட்டுல தானே நிக்கு சார், எங்க வீடு வரைக்கும் வந்த நாய்க்கு யாரு கார்த்தி இல்லாம பண்ணாங்கன்னு தெரியாதா என்ன, எங்க அந்த ஆளை கண்டுபிடிங்கள பாக்கலாம் அப்படின்னும் போதும் நாய் வந்து நாயை கதிர்கிட்ட விடுறாங்க. ஆனா கதிர்கிட்ட இருந்து விலகி வந்துடுது. ஆனா யார்கிட்டயும் போகாமலே நிக்கு சார், உங்க வீட்டு வரைக்கும் வந்துட்டு கூடிய சீக்கிரம் ஆதாரத்தோட அந்த தம்பியை இல்லாம பண்ணவங்களை நாங்க கண்டுபிடிச்சே ஆகுவோம், ஆனா அந்த கருப்பாடு உங்க வீட்டுல தான் இருக்கு, இதை நாங்க சும்மா விட போறதில்ல அப்படின்னுட்டு அதிகாரிகளும் கிளம்பினதும் ரகுராம் வந்து வழமை போல அச்சா பச்சான்னு கத்துவாங்க. இந்த பக்கம் மாயாவும் ஜானகியும் பயப்படுவாங்க.
உடனே மாயாவும் சமாதானப்படுத்துவாங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொண்டு வரலாம். இப்படி எப்படியுமே வந்து நம்ம கார்த்தியை வந்து செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டலில் கொண்டு போவாங்க இல்லையா? அங்கே வச்சு நம்ம கார்த்தியை செக் பண்ணுறப்போ நம்ம மாயாவுக்கும் ஜானகிக்கும் நல்லா தெரியும் அவங்க தலையில தான் அடித்து இப்படியே ஆயிடுச்சுன்னு. ஆனால் உண்மையிலேயே லிங்கம் தான் நம்ம கார்த்தியோட கழுத்தில் வச்சு காலை வச்சு நெவிச்சிருப்பாங்க. ஸோ ரிப்போர்ட்டில் வந்து கழுத்தில் காலை வச்சு நெவிச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கால் கழுத்து நெருக்கப்பட்டு தான் இப்படி ஆயிடுச்சுன்னு ரிப்போர்ட் வரும். ஸோ அந்த இடத்துலயே மாயாவும் ஜானகியும் அதிர்ச்சி ஆகுவாங்க அதிர்ச்சி ஆகுவாங்க. ஏன்னா நம்ம தலையில தானே அடித்தோம் அப்படின்னா நம்ம வெளியில போய் உள்ளே போகிற கேப்பில் யாரோ ஒருத்தங்க கார்த்தியை இல்லாமல் பண்ணியிருக்காங்க பெரியம்மா, நாம பண்ணலை அப்படின்னு மாயா பிரில்லியனாக யோசிப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே மாயா இதுக்கு பின்னாடி இருக்கிறது லிங்க நாயனை கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம கதிர் மேல தனாவுக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், ரகுராமுக்கும் அபிப்பிராயம் வரும். ஏன்னா அவங்க எல்லாரும் தப்பு பண்ணாம தானே கதிரை வந்து இப்படி அதிகாரிங்க கிட்ட பிடிச்சி கொடுத்தாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நட.